ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. குன்றத்தூர் மேத்தா நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு, லேண்டு, அப்பார்ட்மெண்ட் பார்த்தோம்னா அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு 30 ஃபீட் ரோடில் நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன் கொண்ட வீடு தாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 7 lakhs. Deepavali offer நிறைய இந்த வீட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. A2Z சேனல்லேருந்து பார்த்து வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இந்த வீடை வந்து நீங்கள் புக் பண்ணலாம். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். வாங்க உள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். பாருங்க, எலிவேஷன் எவ்வளோ சூப்பராகவும் அருமையாகவும் நல்லாவும் இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் தாங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து ஒரு 28 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. ஒரு 30 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அழகான ப்ராப்பர்ட்டி தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு கார் பார்க்கிங் தனியாக வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு எம்எஸ்ல ஸ்கொயர் டியூப் ராட்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கேட் தாங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங். டைல்ஸ் பாருங்க, ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் சம்ப் எல்லாம் வந்துருக்காங்க. 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக்கும் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இருந்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங், ஒரு 4-5 பைக் நிறுத்தலாம். இங்கே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இந்த இடத்துலயே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி அழகாக ஒரு சேஃப்டி கிரில்லும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ சேஃப்டி கிரில் தாட்டினோன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் சூப்பராக வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கோத்ரேஜ் லாக் போட்டு அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது. ஃபர்ஸ்ட் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு டோர் தாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹால் பாருங்க எவ்வளோ சூப்பராகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக வந்து லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு உங்களுக்கு வந்து ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. அந்த சைடில் டிவி வச்சிங்கன்னா இங்கே சோஃபா போட்டுக்கலாம். மொத்தம் 3 யூனிட்ல உங்களுக்கு டிவி வச்சுக்கலாம். இங்கேயும் டிவி வச்சுக்கலாம், இந்த சைட்லையும் டிவி வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அழகாக வந்து சூப்பராகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாக கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் எல்லாம் லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து எல்லாம் ப்ரீமியமாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டும் வந்து நல்லா அழகாகவே வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு டைனிங் ஏரியா வச்சுக்கலாம். இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க டவல் ரோடோட.
இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. டோரு உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு செமி ஃபர்னிஷ் வீடு தாங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். உங்களுக்கு வந்து குபேரமுல அமைச்சிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 12ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு, மேலே லாஃப்ட்டு, இந்த சைட்லேயும் லாஃப்ட்லாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு பிவிசி டோர் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். 5க்கு 8ன்ற சைஸில் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங்கோட பக்காவாக இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் இருக்குங்க. டோரை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு ஒரு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, கபோர்டு எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் rest room with branded Parryware ஃபிட்டிங்கோட சூப்பராகவும் அழகாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் உங்களுக்கு வந்து இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தா எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுவும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியில் ஒரு எல்லா வளமும் எல்லா நலனும் பெருகட்டும். இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்தவங்களை சந்திக்கிறேன். டாடா, you, bye.